நல்லா பாத்துங்க மன்னச்சூர் தொகுதியில எம்எல்ஏ ரெட்டியார் மன்னச்சூர் சேர்மன் ரெட்டியார் முசிறி சேர்மன் ரெட்டியார் முசிறி ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார் மன்னச்சூர் ஒன்றிய கழக செயலாளர் திருச்சி அரக்காவள குழு தலைவர் ரெட்டியார் மாவட்ட துணை செயலாளர் ரெட்டியார் இப்போ எம்பி ரெட்டியார் இது எந்த விதத்தில் நியாயம் நீங்க சொல்லுங்க பத்து முத்திரை பட்டியலுக்கு வர அடுத்தது கல்லர் பட்டியலுக்கு வர அடுத்த தேவேந்திர பட்டியலுக்கு வர இந்த

ஒரு ஒன்றிய கழக செயலாளர் ஆக்கப்பட்டவர் செல்வராஜ் அமைச்சரால் முன்னாள் அமைச்சர் செல்வராஜால் அமைச்சர் ஆக்கப்பட்டு அதன் பிறகு சேர்மன் ஆகி அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் மந்திரி ஆகிறார் அதுக்கப்புறம் அந்த செல்வராஜுக்கு சீட்டு கொடுக்காம பண்ணவர் நேரு ஏன்னா அவர் தான் ஜெயிச்சார் செகண்ட் டைம் சீட் கொடுக்கல அவருக்கு அவர் ஆசை பண்ணிட்டாங்க அவர் பையன் யாருமே அரசியலுக்கு அல்ல ஒரு சேர்மன் ஆக முடியல எம்எல்ஏ ஆக முடியல ஆனா நேரு பையன் எம்பி முயற்சி பண்றாரு நெக்ஸ்ட் அவர் வர்றதுக்கு முன்னாடி எஸ்கே ரெண்டு வடிவிற்கு அப்புறமே வந்தவர் அவரோட குடும்பம் எங்க இருக்குன்னு தெரியல நல்லா புரிஞ்சு நான் சொல்றதெல்லாம் முத்திரையர் பட்டியல் அடுத்த முத்திரையர் வர அடுத்தது கல்லர் பட்டியலுக்கு வர அதுக்கப்புறம் தேவேந்திர பட்டியலுக்கு வர முதல் பட்டியல முத்திரையர் பட்டியல நம்பர் ஒன் எஸ் கே வடிவல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குடும்பம் எங்க இருக்கிறேன் தெரியல அவர் பையனுக்கு யாரும் அரசியல் வர முடியல அடுத்து நேரு அடுத்து செல்வராஜ் செல்வராஜ பையனுக்கு யாருமே அரசியல் வர முடியல அதற்கு அடுத்தா போல் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொட்டியத்துல ரத்தனம்னு ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் மந்தி எம்எல்ஏ ஆகி குறைஞ்ச ஓட்டு ஊத்தத்தலை தோத்தாரு அவரு வாஷ் அவுட் அவர் வர முடியல அதுக்கப்புறம் ஜியவரம் செல்லாண்டின்னு ஒருத்தர் ஒன்றிய கலாச்சார சேர்மன் இருந்தார் அவர் குடும்பமும் வீணா போயிடுச்சு இப்ப இருக்கிற அவைத்தலைவராக இருக்கிற பேரூர் தர்மலிங்கம் அவரோட குடும்பமும் வீணா போயிடுச்சு அதுக்கு அடுத்த எடுத்துக்கிட்டீங்கன்னா குளித்தலையில குளித்தலைங்கிற முசிறியில முசிறி பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கராசன் ஒரு சேர்மன் இருந்தாரு எல்லா திமுக எண்பத்தி எம்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நான் சொல்றது எல்லாமே அவரும் முத்தரையர் ஒன்றிய கழகச்சியாளர்